நம்ம ஈரோடு to பெருந்துறை ரோட்டில் நல்ல லக்ஸுரிஸ் அண்ட் ப்ரீமியமான வில்லாஸை நீங்கள் லேஅவுட்டாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கான லேஅவுட் தாங்க. நம்ம லேஅவுட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு to பெருந்துறை ரோட்டில் முத்து மகாலுக்கு நேர் பேக் சைடு தாங்க, கொங்கு ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்துலேயே தாங்க நம்ம லேஅவுட் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேசிபி கார்டனுங்கிற பேரில் நம்ம நஞ்சனாபுரம் ஊருக்குள்ளேயே நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. டிடிசிபி ரெரா பொருளோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். நம்ம லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 24 ஃப்ளாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2.5 ஏக்கர் வாங்க நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் 980 சதுரடி லேண்ட் ஏரியாவிலேருந்து உங்களுக்கு லேண்ட் சேலுக்கு அவைலபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல நல்ல ஒய்டான தார் ரோடுங்க, 33 ஃபீட் தார் ரோடுங்க. நல்லா செக்யூர்டு பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிசிடிவி கேமரா ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க சைட்டுடைய என்ட்ரன்ஸ்லேயே. ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணி கொடுத்துருக்குங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் இண்டிவிஜுவல் வாட்டர் டேப் கனெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 லிட்டர் ஓவர் டேங்க் கட்டி உங்களுக்கு வாட்டர் சப்ளை பண்ணி கொடுத்துருக்காங்க 24/7. டிடிசிபி ரெரா பொருளோட கொடுக்கறதுனால நல்லா ப்ரீமியம் லக்ஸுரிஸாக நாங்கள் லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்கேங்க. இது போன்ற லேஅவுட் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு நம்ம ஈரோடு to பெருந்துறை ரோட்டில் அது மெயின் ரோடும் ஜஸ்ட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம லேஅவுட் பண்ணி கொடுத்துருக்கேங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரிங்க, வீடு கட்டுறதுக்கும் சரிங்க, நல்லா பர்ஃபெக்டான லேஅவுட்டுங்க. இந்த லேஅவுட்டை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக காம்பவுண்ட் வால் ஃபெசிலிட்டிஸுங்க எல்லாமே உங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுத்துருக்கேங்க. அது மட்டும் இல்லைங்க, சைட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுக்கு டிஸ்பிளேலையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் கான்டாக்ட் நம்பர் தரேங்க, கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வீடு கட்டுறதுனால இவங்களே கட்டி கொடுத்துட்ருக்காங்க. அது கம்மியான ரேட்டு உங்களுக்கு நல்ல முறையில் வீடு கட்டி கொடுத்துட்ருக்காங்க. நல்லா பிராண்டடாக மெட்டீரியல்ஸ்லாம் போட்டு தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வீடாக பண்ணி கொடுத்தாலும் வாங்கிக்கலாம், இல்லை இடமா மட்டும் வேணுனாலும் நீங்கள் இடம் வாங்கிக்கலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து அண்டு மேற்கு பார்த்து எல்லாமே வீட்டு மனைகள் அவைலபிலிட்டி இருக்குங்க. அது இல்லாமல் கார்னர் ஃப்ளாட்ஸும் அவைலபிலிட்டி இருக்குங்க. உங்களுக்கு இடத்துக்கு தேவையான லீகல் டாக்குமெண்ட்ஸ் முதல் கொண்டு நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணுறப்பவே உங்கள்கிட்ட ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஒரு பேனல் ஆகிட்டு ஒப்பீனியன் பார்த்துட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90% வரைக்குமே உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க. வெறும் 2 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க, இங்கே இடம் வாங்கிக்கலாங்க. இது முழுக்க முழுக்க டைரக்ட் சேல் தாங்க. உங்களுக்கு ப்ரோக்கரேஜஸோ மீடியேட்டிங்கோ கமிஷனோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இது முழுக்க முழுக்க நேரடி விற்பனை, கம்பெனி நேரடி விற்பனை தாங்க. நல்லா ப்ரீமியமான ஏரியாங்க. இந்த லேஅவுட்டை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் பர்ஃபெக்டான லேஅவுட்டுங்க. வீடுகள் நிறைந்த பகுதியில் அதுவும் நல்ல ஒரு அட்மாஸ்பியராக உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. Thank you.